அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற முக்கியமான மூணு அரசியல் அப்டேட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக கையெழுத்தாகியிருக்குங்க திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு. இந்த தொகுதி பங்கீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது தொகுதிகள் இடம்பெற்றிருக்கு. அந்த ஒன்பது தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற விவரங்கள் தற்போது வெளியாக இருக்கு. அது குறித்த பல்வேறு தகவல்களையும், இதனையடுத்து திமுகவின் இருபத்தி ஒரு தொகுதிகளில் கனிமொழி உள்பட பதினோரு சிட்டிங் எம்பிக்கள் மீண்டும் வேட்பாளராக களத்தில் இறங்க போறாங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டு இடங்கள்ல திமுக போட்டியிடல அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தற்போது வெளியாகி இருக்கு. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோல தொடர்ந்து நாம பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு வழியா கையெழுத்தாகியிருக்குங்க திமுக காங்கிரஸ் தொகுதி பங்கீடு. அதாவது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில காங்கிரஸ் போட்டியிடும் ஒன்பது தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே நடந்த பேச்சுவார்த்தையின் போது காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது தொகுதிகளுடன் புதுச்சேரி மக்களவை தொகுதியும் ஒதுக்கப்படுவதாக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த நிலையில திருவள்ளூர், ஆரணி, கரூர், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, விருதுநகர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை மற்றும் நெல்லை ஆகிய மக்களவை தொகுதிகள் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட திருச்சி மற்றும் தேனி தொகுதிகளுக்கு பதிலாக இந்த முறை மயிலாடுதுறை மற்றும் நெல்லை ஆகிய தொகுதிகளில் காங்கிரஸ் புதியதாக களம் காண்கிறது. மற்றபடி கடந்த தேர்தலில் போட்டியிட்ட திருவள்ளூர், ஆரணி, கரூர், சிவகங்கை, கிருஷ்ணகிரி, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய தொகுதிகளில் காங்கிரஸ் மீண்டும் களம் காண போகிறது. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தலுக்கான திமுக கூட்டணியில அனைத்து கட்சிகளுக்குமான தொகுதிகள் பங்கீடு சுமூகமாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதனை அடுத்து திமுக போட்டியிடும் இருபத்தி ஒரு தொகுதிகள் உறுதியாகியிருக்கு. இந்த இருபத்தி ஒரு தொகுதிகளில் பதினோரு சிட்டிங் எம்பிக்கள் மீண்டும் போட்டியிட திமுக தலைமை வாய்ப்பளிக்க கூடும் அப்படிங்கிற அறிவாலய வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. லோக்சபா தேர்தலில் tamilnadu புதுவையில் திமுக கூட்டணியில திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுதுங்க. வடசென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ஆரணி, தேனி, சேலம், தருமபுரி, கோவை, பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, பெரம்பலூர், தஞ்சை, தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளில் களமிறங்குறாங்க திமுக. இந்த இருபத்தி ஒரு தொகுதிகளில் பதினோரு சிட்டிங் எம்பிக்களை மீண்டும் திமுகவின் வேட்பாளர்களாக களமிறக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. திமுகவில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பிருக்க சிட்டிங் எம்பிக்கள் விவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி மகள், தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலினுடைய சகோதரி. ரெண்டாயிரத்தி ஏழுல ராஜ்யசபா எம்பியாக நாடாளுமன்றம் சென்றாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆனாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில போட்டியிட்டு எம்பியாக வென்றாங்க. தற்போது திமுகவின் துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவராக பதவி வகித்து வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்ட கனிமொழி ஐந்து லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்து நூற்று நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தம்மை எதிர்த்து போட்டியிட்ட தற்போதைய தெலுங்கானா புதுவை ஆளுநரான பாஜகவின் தமிழிசை சவுந்தரராஜனை தோற்கடித்தாங்க. இதையடுத்து வடசென்னை டாக்டர் கலாநிதி வீரசாமி, திமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் ஆற்காடு வீரசாமியுடைய மகன். திரு சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரியில் டாக்டர் படிப்பு படித்த கலாநிதி திமுக மருத்துவ அணியில பணியாற்றினார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் வடசென்னை தொகுதியில போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி தொண்ணூறாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று வென்றிருக்காரு. இதையடுத்து தென் சென்னை தமிழச்சி தங்க பாண்டியன், விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான முன்னாள் அமைச்சர் தங்கப்பாண்டியன் மகள், tamilnadu நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுவின் சகோதரி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து எட்நூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வென்றிருக்காங்க. அடுத்து மத்திய சென்னை தயாநிதி மாறன், மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மருமகனும் முதுபெரும் திராவிடர் இயக்க தலைவருமான முரசொலி மாறனின் இளைய மகன் தயாநிதி மாறன். ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்களில் மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்டு மூன்று முறை எம்பியாக வென்றவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் மத்திய சென்னையில் நான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வாக்குகள் பெற்று வென்றிருக்காரு. முந்தைய ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் மட்டுமே பெற்று தோல்வியை தழுவியிருந்தார் தயாநிதி மாறன். அடுத்து ஸ்ரீபெரும்புத்தூர் டி ஆர் பாலு, திமுகவின் தற்போதைய மூத்த தலைவர்களில் ஒருவர் டி ஆர் பாலு. திமுகவின் லோக்சபா குழு தலைவர், திமுக பொருளாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ராஜ்யசபா எம்பியாக நாடாளுமன்றத்திற்கு சென்றவர். மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தார். தென் சென்னை லோக்சபா தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி நான்காவது ஆண்டு வரைக்கும் நான்கு முறை தொடர்ந்து வென்று எம்பியானவர் டி ஆர் பாலு. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லோக்சபா தேர்தல்களில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வென்றார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று அசத்தல் வெற்றியை பெற்றவர் டி ஆர் பாலு.
அரக்கோணம் ஜெகத் ரட்சகன் எம்ஜிஆர் காலத்துல அதிமுகவின் தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல அதிமுக எம்பியாக நாடாளுமன்றம் சென்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் எண்பத்தி ஒன்பதுல அதிமுக லோக்சபா குழு தலைவராக இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தல்களில் அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளராக போட்டியிட்டு வென்றார். வேலூர் கதிர் ஆனந்த் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகனின் மகன். முதல் முறையாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆகியிருக்காரு. அந்த தேர்தலில் நான்கு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று நாற்பது வாக்குகள் பெற்று வென்றவர் கதிர் ஆனந்த். அதுக்கப்புறம் தர்மபுரி டாக்டர் செந்தில்குமார். இவர் தமிழகத்தின் மறைந்த முதுபெரும் அரசியல் தலைவர்களில் ஒருவரான டி என் வடிவேலுவின் பேரன் டாக்டர் செந்தில்குமார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் தர்மபுரி தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு வென்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தர்மபுரி தொகுதியில் ஐந்து லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகள் வென்று வெற்றி பெற்றிருக்காரு டாக்டர் செந்தில்குமார். அடுத்து கள்ளக்குறிச்சி கௌதம் சிகாமணி. திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று பதிமூணு வாக்குகள் பெற்று அமோக வெற்றி பெற்றவர் கௌதம் சிகாமணி. அடுத்து நீலகிரி ஆ ராசா. திமுகவின் துணை பொதுச் செயலாளர், திராவிட இயக்க கொள்கைகளை உரக்க பேசும் பிரச்சார பீரங்கி, முன்னாள் மத்திய அமைச்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல பெரம்பலூர் லோக்சபா தொகுதியில போட்டியிட்டு வென்றார். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பெரம்பலூர் தொகுதியில தோல்வியை தழுவிய ஆ ராசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல்களில் தொடர்ந்து அதே தொகுதியில வென்றார். மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீலகிரி தொகுதியில போட்டியிட்டு வென்றார். ரெண்டாயிரத்தி பதினான்குல நீலகிரி தொகுதியில ஆ ராசா தோல்வியை தழுவினார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலில் மூன்று லட்சத்து பதினாறாயிரத்து எட்நூத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வென்றிருக்காரு. அடுத்து தஞ்சாவூர் பழனி மாணிக்கம். திமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவர், லோக்சபா தேர்தல்களில் ஆறு முறை வென்று எம்பியானவர். மத்திய நிதித்துறை இணை அமைச்சராகவும் பதவி வகித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தஞ்சாவூர் லோக்சபா தொகுதியில் ஐந்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு வாக்குகள் பெற்று வென்றவர் பழனி மாணிக்கம். இதையடுத்து நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான திமுக வேட்பாளர்கள் பட்டியலில் வாரிசுகளின் பெயர்கள் தொடருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தற்போது வெளியாகியிருக்கு. கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கியது போக மீதம் இருக்கக்கூடிய வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், வேலூர், தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நீலகிரி தனி, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, தேனி, பெரம்பலூர், தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி தனி ஆகிய தொகுதிகளில் திமுக களம் காண்கிறாங்க. இந்த தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் நாளை வெளியிட போகிறாரு. அதுல ஏற்கனவே மக்களவை உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய பலருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. அதோடு கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு தேர்தலில் போட்டியிடாத ஈரோடு, ஆரணி மற்றும் தேனி போன்ற தொகுதிகளில் இந்த முறை திமுக களம் காண போகிறாங்க. ஏற்கனவே எம்பிக்களாக இருக்கக்கூடிய கனிமொழி, தயாநிதி மாறன், தமிழச்சி தங்கபாண்டியன், கலாநிதி வீரசாமி, கதிர் ஆனந்த், கௌதம் சிகாமணி மற்றும் செந்தில்குமார் ஆகியோர் வாரிசு கோட்டாவில் தான் எம்பிக்களானதாக எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வராங்க. இந்த முறையும் மேற்குறிப்பிட்ட நபர்களுக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படுமா அப்படின்னு கூறப்படுது. இதுபோக புதியதாக அமைச்சர் கே என் நேரு மகன் அருண் நேரு, சபாநாயகர் அப்பாவு மகன் அலெக்ஸ் அப்பாவு மற்றும் வீரபாண்டி ஆறுமுகம் மகன் வீரபாண்டி பிரபு ஆகியோரும் இந்த முறை மக்களவை தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு கேட்டுள்ளதாக தகவல்களும் வெளியாகியிருக்கு. அவர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் நாம பார்க்கணும்.